கரூரில் கடந்த சனிக்கிழமை தவெக தலைவர் நடத்திய மக்கள் சந்திப்பில் கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த சம்பவம் ஒட்டுமொத்த இந்தியாவையும் உலுக்கியுள்ளது. இது தொடர்பாக பல விமர்சனங்களும் கேள்விகளும் பலராலும் முன்வைக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் தேர்தல் பரப்புரை கூட்டங்களுக்கான நெறிமுறைகளை வகுக்க கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டிருந்தது. அந்த மனுவை விசாரித்த நீதிபதிகள் தமிழக வெற்றிக் கழக தலைவரின் பிரச்சார பேருந்து விபத்து ஏற்படுத்தியது தொடர்பாக வழக்கு பதிவு செய்யவில்லையா என்று நீதிபதிகள் கேள்வி எழுப்பினர். மேலும் இந்த சம்பவம் தொடர்பாக விஜயின் பிரச்சார பேருந்தை உடனடியாக பறிமுதல் செய்ய வேண்டும் என்றும் நீதிபதிகள் உத்தரவிட்டுள்ளனர். இதையடுத்து விஜய் தனது தேர்தல் பரப்புரைக்காக பயன்படுத்தி வரும் பேருந்தை பறிமுதல் செய்ய அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த துயரத்திற்கு அவர் பயன்படுத்திய பெரிய பேருந்தும் ஒரு காரணம் என்று பல தரப்பினரும் தெரிவித்த நிலையில் அவரே அந்த பேருந்தை மாற்ற திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியான நிலையில் தற்போது அந்த பேருந்தை பறிமுதல் செய்ய அதிகாரிகள் நடவடிக்கையில் ஈடுபட தொடங்கியுள்ளனர்.